திருச்சபைக்கு சொந்தமான வாகனம் மர்ம நபர்களால் எரிக்கப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுப்பட்டு கடம்பத்தூர் தாலுகா திருவள்ளூர் மாவட்டத்தில் போதகர் தானியேல் என்பவர் கிறிஸ்தவ பெந்தகோஸ்தே சபையை நடத்தி வருகிறார். இவர்கள் திருச்சபைக்காக சொந்தமாக வாகனம் வாங்கி வைத்திருந்தார்கள். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தை நள்ளிரவில் மர்ம நபர்களால் வாகனம் எரிக்கப்பட்ட நிலையில் இருந்தது. இதனால் அதனை கண்டு அதிர்ச்சியடைந்த போதகர் காவல்துறையில் எனக்கு நீதி கிடைக்க வேண்டும், உதவி செய்யுங்கள், சபையின் வாகனம் கஷ்டப்பட்டு வாங்கினது, இப்போ வாகனத்தை எரிச்சவங்க நாளைக்கு என்னையும் எங்கள் சபையையும் எரிப்பேன் என்று சொல்லுகிறார்கள் என்று புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். எரித்தவர்களின் தகவல் கிடைக்கவும் எரித்தவர்கள் யார் என்று பிடிபடவும் திருச்சபை போதகர் மற்றும் திருச்சபை மக்கள் பாதுகாக்கப்படவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இச்சம்பவத்திற்கான நீதி உடனடியாக கிடைக்கவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள்.